ஸோ அன்பு முக்கியமா, பாசம் முக்கியமா, இல்லை ரெண்டும் முக்கியமா, இல்லை எது அதிகம் வேணும், இல்லை எது கம்மியாக வேணும்?
சார்.
உங்களோட பதில் சொல்லுங்கள்.
அன்பு ஒரு மனுஷன் மேல எந்த அளவுக்கு இருக்கோ அதே அளவுக்கு வந்து பாசமும் இருக்கணும். ஸோ அன்போடு சேர்ந்த பாசம் இருக்கும்போது தான் வந்து அது வந்து ரொம்ப வேல்யூபிளா வந்து இருக்கு.
ம்
ஸோ இப்போ வந்து ஒரு ஒரு அம்மா இருக்காங்கன்னு சொன்னா, அவங்க சாப்பிடலனா கூட தன்னுடைய பிள்ளைக்கு வந்து சாப்பாடு குடுக்கணும்னு நினைக்கிறாங்க.
ம்
இத நம்ம அன்புன்னு சொல்ல முடியுமா?
ம்
பாசம்னு சொல்ல முடியுமா? அவங்க கிட்ட அன்பு இருக்க போய் தான் அந்த பாசம் இருக்கு. ஸோ அது வந்து ஒரு ஒரு கரிசனைன்னு சொல்லுவாங்கல்ல.
ம்
ஸோ வந்து அன்பு கண்டிப்பா இருந்தா மட்டும் தான் அங்க பாசம் வந்து நம்ம நம்ம வந்து பார்க்க முடியும்.
ம்
பாசம் இருக்கலாம். பட் அன்பு இருந்தா மட்டும் தான் நம்ம அத பார்க்க முடியும்.
Okay Siva, excellent, thank you. உங்களோட ஒளிவட்டத்தை க ஒளிவட்டத்திலேருந்து இதை வந்து பதில் சொல்கிறதுக்கு ரொம்ப நன்றி. Thank you. வேறு வேறு யார் சொல்கிறீங்க? வைரம் சொல்லுங்கள். வைரம் வைரம் மொபைலை வந்து எப்படி எப்படி வெர்டிக்கலாக வைங்க. மொபைல் எப்படி வைங்க, இந்த மாதிரி பொசிஷனில் வைங்க.
இல்ல சார், சேர்ல உட்காந்துட்டு இருந்தேன்.
ஆ சரி, ஏதோ பொசிஷனை பார்த்துக்கோங்க. ஆ சரி சொல்லுங்கள் வைரம். உங்கள் முகத்தை ஃபுல்லாக காமிங்க.
சார் ரெண்டுமே தான் முக்கியம்.
ஆ
ரெண்டுமே தான் சார் முக்கியம்.
சார் சார்
ம்
ரெண்டு ஜீவன் உள்ள வர கதறிட்டு இருக்காங்க.
யார் கதறாங்க தெரில. இப்போ ஆட் பண்ண முடியாது, நாளைக்கு வர சொல்லுங்கள்.
சங்கிலி தெரியும் சுடலைங்க.
நாளைக்கு வர சொல்லுங்கள். வைரலட்சுமி சொல்லுங்கள்.
சார் அன்பும் முக்கியம், பாசமும் முக்கியம்.
ஆ சூப்பர். எப் ஏன் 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 அப்படி?
அன்புங்கிறது நம்ம எதிர்பார்க்காமயே வந்துரும்.
ம்
அன்பு வந்து யார் யார் மேலனாலும் வந்துரும்.
ம்
பாசம் அப்படிங்கிறது வந்து நம்ம ரொம்ப அன்பை வந்து அதிகமா வச்சா அப்படின்னா அது பாசமா மாறிடும் சார்.
ஆ ஒரு அளவுக்கு மேலே போகும்போது அன்பு பாசமாக மாறிடுனே.
ம்.
ஆ அதுக்கு ஆ சரி சூப்பர். வேறு எதுவும் இருக்கா? வேறு சொல்லணுமா? நீங்கள் யார் நீங்கள் நீங்கள் யார் மேலே நீங்கள் யார் மேலெலாம் பாசம் வச்சுருக்கீங்க?
வேற எதுவும் இல்லை சார். நான் எங்க அப்- அப்பா மேலதான் சார் ரொம்ப பாசமா இருக்கும்.
பாசமாக இருக்கீங்க. ஆ
ம்.
சரி சரி சரி, thank you. வேறம் நீங்கள் அடுத்த ஆளுக்கு விடுங்க. குழ குழந்த குழந்த முழிச்சிட்டா?
சார் மீனாட்சி.
ஆ மீனாட்சி குழந்தை சொல்லுங்கள். போதும் போதும் முழிச்சது சொல்லுங்கள் சீக்கிரம்.
அன்பு இருக்கலாம் சார். பாசம் யார் மேலயும் வைக்கக்கூடாது சார். விட்டு ஓடிருவாங்க சார்.
வைக்கக்கூடாதா? ஆ அவ்வளோதானா?
பாசம் அவங்களுக்கு செய்யற செயல் மூலியமா நம்ம வந்து அது பாசம்ன்றது ஒரு கமிட்மெண்ட். நம்ம ஒண்ணு பண்றோம் அப்படின்னா, நம்ம என்ன அன்பு இருக்குன்னு அப்படின்னா ஓகே, அவங்கள வந்து அவங்கள அவங்களா ரசிச்சுப்போம். பாசம் இருக்கு அப்படின்ட்டு உள்ள போயிட்டோம்னா, நம்ம நம்ம நினைக்கிற மாதிரி அவங்க மாறணும், நம்மளே நம்மள மறந்தே டியூன் பண்ண ஆரம்பிச்சிருவோம் அவங்கள. நான் இப்ப பாசம் வச்சிருக்கேன் அதனால நீ அப்படின்ட்டு.
ம்
இப்போ என்னையே எடுத்துக்கோங்களேன். அ இப்போ யாராச்சும் மே மேல டிகிரி படிக்க போறீங்க அப்படின்னாலே எனக்கு பொறாமையா இருக்கும். எங்க வீட்ல சொல்றாங்க ரெண்டு வருஷம் வேஸ்ட்டா போயிரும், நாசமா போயிரும்.
ம் ம்
படிக்கவே விடல. கேட்டா பா பாசம் இருக்கு பாப்பா, நான் நாசமா போன மாதிரி நாசமா போயிடக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க.
ம்
சோ அந்த பாசம் வந்து அவங்க நான் நினைக்கிற மாதிரி நீ மாறணும்னு அந்த அளவுக்கு டியூன் பண்ணுது அவங்கள.
ம்
சோ அன்பு அப்படின்றது அதையும் அன்பையும் வந்து அளவா வச்சுக்கோங்க. அவங்கள அவங்களா ரசிக்க கத்துக்கோங்க. அவங்கள வந்து டியூன் பண்றோம் இல்ல நம்ம எ- நீ நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன், என்ன மாதிரி ஆயிடக்கூடாது அப்படின்னு. இப்ப நான் என்ன மாதிரி நீங்களும் ஆயிடாதீங்கன்னு நான் அட்வைஸ் பண்ணிருக்கோம்.
சரி, ஸோ அன்பு வந்து எல்லா ஸோ ஸோ இப்போ வந்து பாசம் வந்து சரி, மீனாட்சி மேலே அப்போ நான் பாசம் காமிக்கக்கூடாது அப்படியா?
அதனால் படிக்க புரியல எனக்கு.
ஸோ அன் மீனாட்சி மேலே அன்பு தான் காமிக்கணும், பாசம் காமிக்கக்கூடாது அப்படியா?
இப்படி ஊழல் கேள்வி கேட்கக்கூடாது.
ம் ஆ ஆ- ஆமான்னு சொல்லுங்கள்.
ஊழல் கேள்வி கேட்கக்கூடாது.
ஆமாம் ஆமாம் ஆமாம், பாசம் காமிக்கக்கூடாதுன்னு சொல்லுங்கள். ஆமாம் அப்படி நீங்கள் நீங்கள் சொல்கிற பதிலுக்கு இப்போ நான் கேட்குற கேள்விக்கு அதுதான் பதிலாக இருக்கும். மீனாட்சி நான் பாசம் காமிக்கக்கூடாது, கரெக்டு தானே? அன்பு காமிச்சிக்கலாம், பாசம் காமிக்கக்கூடாது, கரெக்டாக?
இல்லைங்க ஒரு ரெண்டு நிமிஷம்.
சரி, யோசிச்சு வைங்க. கௌரி சொல்லுங்கள்.
பாசம் என் மேல பாசம் காட்டக்கூடாது. ஆனா நான் பாசம் காட்டலனாலும் நான் ஏன் எதுக்கு கே என் மேல இப்படி எல்லாம் பண்ணல அப்படின்னு நான் கேட்பேனே.
கூடாது.
நான் அப்படி ஒரு ஆளு.
ம் ம் அப்போ அப்போ வந்து பாசங்கிறது என்னென்னா மற்றவங்கள மாற்றணும்னு நினைக்கிறது பாசமா? மற்றவங்க மாற்றணும்னு நினைக்கிறது வந்து அது பாசத்தில் வருமா?
அன்பு சார், அன்புன்றது அ அந் அ இப்போ நான் என்னதான் பண்ணாலும் உங்களுக்கு பிடிக்கணும் சார்.
ம்
நான் ஓகே அந்த இதுக்கு வந்து ஒ- ஒரு இதான் அதோட லைஃப் அப்படின்னு. இப்ப பாசம்ன்றது நம்ம எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு சைக்கோபாத் மாதிரி ஆயிரும்.
ம்
நான் இந்த நான் இதெல்லாம் பண்ணணும்னு நீ நினைக்கிறேன் அப்படின்றது வந்துரும்.
ம்
அது எப்படி ஆயிரும்னா, நம்ம வந்து மைண்டுக்குள்ள ஓஹோ நம்ம மேல இவங்களுக்கு பாசம் இருக்கு அதனாலதான் இவங்க சொல்றாங்க நம்ம கேட்டுக்கணும் அப்படின்ற அளவுக்கு நம்மளே நம்ம மாத்திப்போம்.
ம்
அவங்க மாத்தணுன்ற அளவுக்கு எல்லாம் தேவையில்லை.
கரெக்ட்.
அவங்க மேல பாசம் வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஆஹ் ஓகே நம்ம நல்லதுக்கு நம்ம கேட்டுக்கணும் அப்படின்னு நம்ம மாத்திப்போம்.
ம் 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 புரியுது புரியுது புரியுது. மீனாட்சி சூப்பரான ஒரு பாயிண்ட் சொல்லியிருக்காங்க, வேறு லெவலு. தனுஷ் சொல்லுங்கள், இது இதை பற்றின கிளாரிட்டி கொடுங்க கேட்டு. இது என்ன சொல்ல வராங்க
எங்க அண்ணன் என்ன அதுல சேஞ்ச் எனக்கு புரியல. எங்க அண்ணன் ரொம்ப ஒல்லியாயிட்டான், எங்க அண்ணன் ரொம்ப வயசாயிட்டான்னு சொல்றீங்களா?
தனுஷ் சொல்லுங்கள்.
ஏன்
மீனாட்சி மீனாட்சி மியூட் போட்டுக்கோங்க.
மீனாட்சி எனக்கே கொஞ்சம் புரிய வேண்டியது.
எனக்கும் புரிய வேண்டியது, கொஞ்சம் கிளாரிட்டி தேவைப்படுது. அதனால உங்கள்கிட்ட நான் உங்க உங்கள்கிட்ட நான் சொல்ல சொல்கிறேன். சரி, மீனாட்சி சொன்னதில் வேறு யாரும் இந்த தெளிவுபடுத்த தயாராக இருக்கீங்களா? கௌரி? சரி கௌரி, உங்களுக்கு புரிஞ்சதை சொல்லுங்கள். அன்பு பாசத்துக்கும் வித்தியாசத்தை.
எல்லாரையும் ஈக்குவலா பார்ப்போம்.
அன்புனாவா இல்லை பாசமாவா?
அன்புனா எல்லாத்தையும் ஈக்குவலா எல்லாத்துக்கும் கொடுப்போம் அன்பு.
சரி சரி. ஆ.
பாசங்கிறது என்னதான் எல்லார் மேலயும் லவ் இருந்தாலும் சில பேரை மட்டும் இழுத்து பிடிச்சு வச்சு
ம் ம்
இத பண்ணு அதை பண்ணுன்னு சொல்லும்போது அவங்க மேல பாசம் இருக்குது.
ம். அப்போ பாசம் இருக்கக்கூடாது இல்லை, வாசம் இருக்கணும் வாழ்க்கையில்.
இருக்கலாம். ஆ
ஓ சரி, பாசம் இருக்கணுமா இருக்கக்கூடாதா?
இருக்கலாம்.
இருக்கலாமா? சரி, சூப்பர் கௌரி. உங்களுக்கு யார் மேலே பாசம் இருக்குது?
எனக்கு எல்லார் மேலயும் இருக்கு.
சரி, எல்லாரும் எல்லார் மேலேயும் பாசம் இருக்கலாமா?
ஆ
எல்லார் மேலேயும் பாசம் இருக்கலாமா?
இருக்கலாம். ஆனா நம்ம வந்து அவங்க இப்படி பண்ணணும் எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடாது.
அப்போ அது பேர் பாசமா? அப்போ வந்து அது பாஸ் என்னென்னு வரும்? பாசத்தில் தான் வருமா அது?
நம்ம குடுக்கறது குடுக்கலாம். அவங்க ஏத்துக்கிறது ஏத்துக்கிறது அவங்க இது.
ம். சரி கௌரி, நீங்கள் ஒருத்தவங்க கூப்பிடுங்க, வேறு யார் பேசணும்?
ஜானகி தேவி.
அபீர்னா.
அபிஷேக் சொல்லுங்கள். அபிஷேக்.
அ பாசம்னா என்ன? அன்புனா என்னன்னு கிளாரிஃபை ஆக வேண்டியது இருக்கு. அதனால இதுக்கு எனக்கு சரியான பதில் தெரியணும்.
ஓகே அபிஷேக். ஜானகி தேவி. சரி, அவர் கூப்பிட்டு போல நானே கூப்பிட்டுறேன். ஜானகி தேவி சொல்லுங்கள்.
இப்போ இவங்கெல்லாம் சொல்றப்ப எனக்கு ஒண்ணு கிடைச்சது.
ம்
பட் எனக்கு என்ன அதை பிரிச்சு பார்க்க முடியல, எல்லாமே ஒண்ணு தானேன்ற மாதிரி. இப்போ அன்பு ஓவரா இருக்கிற இடத்துலதான் நம்ம வந்து பாசம் இருக்குன்னு சொல்ல முடியும்.
ம் ம்
which means அன்பு வந்து எல்லார் மேலயும் வைக்கலாம்.
ம்
பாசம்ன்றது அந்த அன்பு ரொம்ப அதீதமா போய் அப்சஸ்டா இருந்ததுனாதான் அது பாசமா மாறும். இப்போ எனக்கு இப்போ குழந்தைங்க மேலேயே பாசமா இருப்பாங்க.
ம்
அவங்கள நடந்து அவங்கள நம்ம நடத்துற விதத்துல பாசம் தெரியும்னு சொல்லுவாங்க.
ம்
அன்பா இருக்கிறது வந்து நம்ம கைண்ட் ஆஃப் ஃபேக்ட் அவ்வளோதான். ஆ அவங்கள ஒண்ணுமே செய்யாம அவங்கள அவங்க போக்குல விடுறது கூட அன்பா மா- இருக்கலாம்.
ம்
பாசம்ன்றது அக்கறை எடுத்து ஏதாவது பண்றது.
ம்
ஆ இப்போ பாசத்த வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி அ நான் உன்னை நீ இது பண்ணணும், அது பண்ணணும்னு சொல்றது வந்து ஆ எப்படின்னா அது அத்தாரிட்டேரியனா மாறும். அப்படி இருக்கக்கூடாது.
ம்
அ அவங்க அ பாசமா இருக்கிறேன்றதுக்காக வந்து நம்ம வந்து அவங்க மேல வந்து அத்தாரிட்டி எடுக்கக்கூடாது.
ம்
அது வந்து பாசமாவே பாசம்ன்றது அவங்க அவங்க மட்டும் தான் நம்ம சொல்லணும்.
ம்
அதே நேரத்துல அவங்க அவங்க சொல்ற விஷயங்களையும் நம்ம ஏத்துக்கணும். அவங்களுக்கு என்ன பிடிக்குதோ அவங்கள அவங்க போக்குலயே விடணும்.
ம் ஓகே, வேறு யாரும் ஷேர் பண்ணுறீங்களா? எல்லாம் ஷேர் பண்ணியாச்சு. தனுஷா ஷேர் பண்ணுங்கள். தனுஷா மட்டும் தான் ஷேர் பண்ணணும்.
வேற ஆ அன்பு அன் அன்பு வந்து அன் அதாவது பாசம் இருந்துச்சு அப்டின்னா, எல்லார் மேலயும் அன்பு வைக்க முடியாது அப்டின்னு நெனைக்கிறேன் நான்.
ம்
ஏன்னா இப்போ அந்த பாசம் வந்துட்டு மத்தவங்க மேல வைக்க வேண்டிய அன்ப வந்து தடுக்கும். ஒருத்தங்க மேல வைக்கிற பாசமா இருந்தாலும், அது வந்துட்டு மத்தவங்க மேல வைக்கிற அன்ப தடுக்கும் அப்படிங்கிற மாரி.
ம் ம்
ஏன்னா பாசம் அப்டின்னா அங்க எதிர்பார்ப்பு, அ அவங்க அவங்களுக்காக நம்ம பண்ண வேண்டிய சூழ்நிலை எல்லாமே உருவாயிரும்.
ஒரு கமிட்மெண்ட் உருவாயிருது அங்கே. ம்
ம், ம்.
ம்
அப்ப நம்ம நம்மளா இருக்க முடியாது.
ம்
அப்டின்னு.
ம்
அன்பு அப்படிங்கிறது கொடுக்குற இடத்துல இருக்கும்.
ம்
பாசங்கிறது அவ மத்தவங்களுக்கு ஒருத்தங்கள ஒருத்தங்களுக்காக மட்டும் செய்ற மாதிரி இருக்கும்.
ம் புரியுது. இப்போ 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 நீங்கள்லாம் இதை பண்ணுவீங்களான்னு தெரில. அதாவது ஒரு பதில் வரும்போது அந்த பதில் வந்து என் வாழ்க்கைக்கு தேவையான ஆக்ஷனை எப்படி மாற்றுறதுங்கிறத நான் ரொம்ப நோட் பண்ணுவேன், கவனிப்பேன். இப்போ நான் இங்கே இந்த பதிலிருந்தே நான் ஒரு ஆக்ஷன் வந்து யோசிச்சிட்டேன், டக்குன்னு யோசிச்சு அதை நான் அடாப்ட் பண்ணுறதுக்கு நான் பிளான் பண்ணுறேன். அந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையில் இதை வந்து எடுத்து எப்படி நீ அப்ளை பண்ண முடியுங்கிறது எல்லாருமே கொஞ்சம் யோசிக்கணும். தனுஷா மறுபடியும் சொல்லுங்கள் பதில.
அன் அன்பு பாசம் வச்சோம்னா, அன்பு எல்லார்ல எல்லார்கிட்டயும் குடுக்க முடியாது அப்படின்னு தோணுது. எதிர்பார்ப்பு வந்துரும் அந்த இடத்துல.
ம் எக்ஸாம்பிளோட சொல்லுங்கள். நீங்கள் உங்கள் வீட்டோட வீட்டை வச்சு எக்ஸாம்பிளாக சொல்லுங்கள்.
பாசம் வச்சா.
எங்க வீட்லயா?
அப்பா அப்பா வச்சு சொல்லுங்கள்.
எங்க அம்மா வச்சு.
ஆ சொல்லுங்கள்.
சரி. ஆ நான் நான் வந்துட்டு எல்லார் எல்லார்ட்டயும் ஈக்குவலா இருக்கணும். எல்லார்ட்டயும் அன்பா இருக்கணும் அப்படின்னு நெனைப்பேன். அப்ப வந்துட்டு எல்லார்கிட்டயுமே ஈக்குவலா இருக்கும்போதுட்டு நம்ம அம்மா அப்பாவையும் ஈக்குவலா தான் பார்ப்போம்.
ம்.
அவங்க மத்தவங்கட்ட எப்படி பேசுறோமோ, அதே மாரி தான் அம்மா அப்பாட்டயும் பேசுவோம்.
ம். ம்.
அப்ப அப்படி நடக்கும்போது, நம்ம எல்லாரையும் ஈக்குவலா பார்க்கோம். ஆனா அம்மா, அப்பா அப்படி இல்லல்ல. அவங்க வந்துட்டு எப்பவுமே பசங்க மேல பாசமா தான் இருப்பாங்க.
ம்.
அன்பும் பாசமும் சேர்ந்து இருக்கும்னு நினைக்கிறேன் அவங்க.
ம். ம்.
எல்லா பேரண்ட்ஸுக்கும் அப்படிதான் நினைக்கிறேன்.
ம். ம்.
அப்போ அப்ப எங்க நான் வந்துட்டு நான் பார்க்க ஆரம்பிச்சேன். ஆனா எங்க அம்மா அப்படி பார்க்க ஆரம்பிக்கலல்ல.
ம்.
எங்க அம்மா என்ட்ட சண்டைக்கு வருவாங்க.
ம். ம். ம்.
நீ பண்றது ஒண்ணும் சரியில்ல.
ம். ம்.
இப்படிலாம் இருக்கக்கூடாது.
ம்.
அப்படி இப்படின்னு சண்டைக்கு வருவாங்க.
ம். ம். அது முன்னாடி நம்ம எப்படி பேசிகிட்டு இருந்தோமோ, அதே மாதிரி இருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க.
அப்போ அவங்க வந்துட்டு ஆ.
முன்னாடி நம்ம எப்படி இருந்தோமோ, அதே மாதிரி எப்போவுமே இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. ஆ.
ஆமா.
ஆ.
பழைய மாதிரியே நம்ம இருக்கணும் அப்படின்னு நெனைப்பாங்க.
ம்.
ஆனா என்னால அப்படி இருக்க முடில.
ம். ம்.
பழைய மாதிரி என்னால இருக்க முடில.
ம்.
ஆனா அவ அவங்க அவங்க அப்ப வந்துட்டு அந்த இடத்துல அவங்களுக்கு பாசம் இருக்கிறதுனால தான் அவங்க வந்துட்டு அத எதிர்பார்க்காங்க.
ம்.
அந்த நான் வந்துட்டு பழைய மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறது. அது வந்துட்டு தப்புன்னு சொல்ல முடியாது. ஆனா அன்பு அன்பு இருந்துச்சு அப்படின்னா, அந்த இடத்துல கேள்வி கேட்க அந்த புரிஞ்சுக்கிடுவாங்க.
ம்.
என்னோட நான் எந்த மாரி சிச்சுவேஷன்ல இருக்கேன் அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சுக்கிடுவாங்க.
ம்.
எதுக்காக பண் இப்படி இருக்கேன் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட முடியும். அன்பு மட்டும் இருந்துச்சு அப்படின்னா.
ம். ம்.
பாசம் இருக்கும்போது ஆ அந்த பொசசிவ்னெஸ் வந்துரும்னு நெனைக்கிறேன்.
ம்.
அதனால அது வந்துட்டு தடுக்கும்னு நெனைக்கிறேன். நம்ம அன் அன்பையும் மீறி அந்த விஷயம் வந்துட்டு கொஞ்சம் நெகட்டிவா மாறதுக்கு.
மாறுது. ஆ. ஸோ இனிமேல் பா பா ஸோ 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 கன்க்ளூஷன் வந்துடலாமா?
ஒரு
கன்க்ளூஷன் தனுஷா கொடுத்துருங்க. கன்க்ளூஷன் நீங்களே கிட்டத்தட்ட வந்துட்டீங்க, சொல்லிடுங்க.
ஓவர் பாசமா இருந்தா அது கொஞ்சம் பாய்சனா மாறிரும்.
ம். அதனால்
அதனால முடிஞ்ச அளவு அன்பு அன்போட அன்பு எவ்வளோ குடுக்க முடியுமோ குடுக்கலாம்னு நெனைக்கேன்.
ஆ. அது மட்டும் போதுமானது. அவங்கள அதான் இன்னொன்று அன்புங்கிறது அவங்க அவங்க போக்கில் விட்டுறது. அதுவும் அப்படி அப்படி தானே?
ம்.
அவங்க அவங்கள போட்டு போக்கில் விட்டுறது.
ஆமா.
ஆமாம்.
ம்.
இப்போ நான் இந்த இந்த எக்ஸாம்பிள் தான். எங்க ஆச்சி வீட்ல தான் நான் நல்லா நான்வெஜ் சாப்பிட கத்துக்கிட்டேன்.
ம்
அப்ப நான் வந்துட்டு நான்வெஜ்ஜ விட்டதுக்கப்புறம் ஒரு நாள் எங்க ப- பாட்டி வீட்டுக்கு போம்போது, அப்போ நான்வெஜ் வச்சிருக்காங்க. நான் சொல்றேன், நான் ஆல் ஆல்ரெடி எங்க அம்மா சொல்லியிருக்காங்க, இப்போ நான்வெஜ் சாப்பிட மாட்டேங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் எங்க பாட்டி வந்து எப்பவும் வைக்கிற மாரி வச்சுட்டாங்க.
செஷன் இப்போ எண்டாயிரம்னு நினைக்கிறேன்.
இது நான் ப- போயிட்டு சா சாப்பிட சொன்னாங்களா, நான் சாப்பிட மாட்டேன், நான் நான்வெஜ் சாப்பிட மாட்டேன்னு ஒரு வார்த்தை தான் சொன்னேன்.
ம் சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
என்ட்ட எதுவுமே எங்க அம்மாவா இருந்தா அதை சாப்பிடு, இதை சாப்பிடு, மீனை சாப்பிடு, இல்லாட்டினா பின்னாடி கஷ்டப்படுவ அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. எதுவுமே சொல்லல என்கிட்ட. உடனே எனக்கு ரசம் வச்சாங்க, குடுத்தாங்க, நான் சாப்பிட்டேன். அப்ப எனக்கு அந்த இடத்துல என்ன தோணுச்சுன்னா, இதுதான் உண்மையான அன்போ. நமக்கு நமக்கு ஒரு விஷயம் நம்ம நல்லா இருக்கணும், ஹெல்த்தா இருக்கணும்னு குடுத்துருப்பாங்க சின்ன வயசுல. இப்ப எனக்கு அது பிடிக்கல அப்படின்னா அத உடனே புரிஞ்சுக்கிட்டாங்களேன்னு என் என்ட்ட ஒரு வார்த்தை எதுவுமே கேட்கல. சாப்பிடலனா ஏன் சாப்பிடல எதுவுமே கேட்கல. அப்படியா வேண்டாமா? சரி இத சாப்பிடு அப்படின்னு சொல்லி குடுத்தாங்க. அப்பதான் எனக்கு தோணுச்சு, இதுதான் உண்மையான அன்பா இருக்குமோ அப்படின்னு.
ஸோ அன்போடு செயல்படுவோம், பாசம்லாம் தேவை கிடையாது.
ம்.
என்ன பாசம் வந்து என்னென்னா ஒரு பிணைப்பு, பிணைப்புக்குள்ளவே மாட்டிப்போம்.
ம்.
நம்ம நம்மளாக இருக்க முடியாது, நம்ம பண்ணணும்னு நினச்சதை பண்ணவும் முடியாது, ஒரு சேலஞ்சஸ் ஏற்பட்டுரும். ஸோ அன்பை மட்டும் எல்லாருக்கும் ஈக்குவலாக கொடுத்துருவோம். அதுதான் வந்து எனக்கு தெரிஞ்சு இதோட அவுட்புட்டாக நம்ம எடுத்துக்கலாம். என்ன ரைட். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக தொடரட்டும். எல்லாருமே அவங்கவுங்க டா டாஸ்க் என்ன பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத யோசித்து வேலை பாருங்கள்.